வரும் பிப்ரவரி நாலு ரத சப்தமி. இந்த ஒரு இலையும் ஒரு கைப்பிடி கோதுமையும் போதும், கோடிக்கணக்கில் பணம் வரும், கடன் அடையும், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம வாழ்க்கையில் வந்து தெரிஞ்சும் செய்வோம், தெரியாமையும் பல பாவங்களை செய்வோம். அந்த மாதிரி நம்ம செஞ்ச பாவம், முன்வினை கர்மங்கள் எல்லாம் விலகணும் அப்படின்னா நம்ம கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய விரதம் இருக்கணும் அப்படின்னு கூட இல்லை. ஆனால் மறக்காமல் தீபம் ஏற்றி வழிபட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னா இந்த ரதசப்தமி நாள். இந்த ரத சப்தமியை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மகாபாரதத்தில் வந்து ஒரு வலிமை வாய்ந்த நாயகன் அப்படின்னா பீஷ்மர். விதிவசத்தால் அவர் வந்து கௌரவர்கள் அணியில் போர் புரிய நேர்ந்தது. பீஷ்மருக்கு அவர் விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் அப்படிங்கிற வரம் வந்து அவர் வாங்கியிருந்தார். ஆனால் அப்படி அவர் வரம் வாங்கியும் அவர் விரும்பியும், அதாவது நம்ம இனிமே இந்த உலகத்தில் வாழ வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறப்பையும் அவர் வந்து அவருக்கு மரணம் ஏற்படலை. அப்போ அங்கே வேதவியாசர் வர்றாரு. அந்த வேதவியாசர்கிட்ட இவர் கேட்குறாரு, ஏன் எனக்கு இந்த அவல நிலை, நான் விரும்பியும் எனக்கு ஏன் மரணம் வரலை அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வேதவியாசர் சொல்கிறாரு, துரியோதனன் அவையில வந்து பாஞ்சாலிய துச்சாதனன் துகில் உரிந்த போதும் அந்த அவையில இருந்த யாருமே அவளுக்கு உதவ முன் வரலை. இது அநீதி அப்படின்னு யாரும் குரலும் கொடுக்கல. நீங்களும் அங்கதான் இருந்தீங்க. அநீதிகளை செய்வது மட்டும் இல்லை, செய்யறவங்களை பார்த்துக்கிட்டு அதை தடுக்காம செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான். அதற்கான தண்டனையை நீங்கள் இப்போ வந்து உடல் அளவுலையும் உள்ள அளவுலையும் நீங்கள் பட்டு தான் ஆகணும், அதை அனுபவிச்சு தான் தீரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதற்காக வேதனைப்பட்ட பீஷ்மர் இதற்கு என்னதான் பிராயச்சித்தம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பீஷ்மர்கிட்ட எருக்க இலைய வந்து வியாசர் காமிச்சு, இதனுடைய பெயர் வந்து அர்க்கபத்திரம். அர்க்கம் அப்படின்னா சூரியன், சூரியனோட முழு சக்தியும் அதில் இருக்கு. இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்க போறேன், அது வந்து உன்னை புனிதப்படுத்தும் அப்படின்னு வியாசர் சொல்றாரு. அதற்கு பிறகு பீஷ்மரோட உடம்புல வியாசர் வந்து அந்த அர்க்க பத்திரத்தால, அதாவது எருக்க இலையால அலங்கரிக்கிறாரு. அடுத்த நாள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக தியான நிலைக்கு போய் பீஷ்மர் வந்து முக்தி அடைகிறாரு. இந்த ரத சப்தமி அன்று தான் பீஷ்மர் உடம்புல வியாசர் எருக்க இலைய வச்சு அந்த இது புனிதப்படுத்துறாரு. அதனால தான் அந்த நாளில் வந்து நம்ம எருக்க இலைய வச்சு நம்ம குளிக்கிறோம். பீஷ்மர் வந்து முக்தி அடைஞ்சதும், அதாவது இறந்து போன பிறகு தர்மர் வந்து வருந்துறாரு. அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாரு. அப்ப வியாசர் வந்து, தர்மரே வருந்த வேண்டாம், ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கு தூய்மையான துறவிக்கும் பித்ருக்கடன் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. வருங்காலத்துல பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். ரத சப்தமி அன்று தங்கள் உடல்ல எருக்க இலைகளை வச்சுக்கிட்டு யார் குளிக்கிறாங்களோ அவர்களுடைய பாவங்கள் விடுபடுவார்கள்.
பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் கிடைக்கும், அவர்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் இந்த நாளில் வந்து நம்ம எருக்க இலைய வச்சு சாஸ்திரத்தில் சொல்லியபடி நம்ம நீராடுறோம். அப்படி நம்ம செய்யறதுனால தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் வந்து விலகும். அது மட்டும் இல்லை, நம்ம சாதாரணமாக தர்ப்பணம் அப்படின்னா எள்ளும் தண்ணியும் வச்சு கொடுக்கறதுக்கு பேர் தான் தர்ப்பணம்போம். ஆனால் இந்த நாளில் வந்து நம்ம எள்ளை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, தண்ணியை மட்டும் வச்சு பீஷ்மருக்காக நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரதசப்தமி அன்று திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாள் வந்து சூரிய பிரபையில காட்சி தருவார். இங்கே திருப்பதிக்கு நம்மளால் போக முடியலனாலும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்று பார்க்க வேண்டிய முக்கியமான ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனார் கோவில். தஞ்சை அருகில் இருக்கக்கூடியது. நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கோவில் இருக்கு இல்லையா? இந்த சூரியனுக்குன்னு இருக்கக்கூடிய கோவில் சூரியனார் கோவில். ரதசப்தமி அன்னைக்கு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நம்ம செஞ்ச அத்தனை பாவங்களும் விலகும். சுகமான வாழ்வு நிரந்தரமாக கிடைக்கும். எந்த விதமான நோய் நொடியும் வராது. ஏன்னா சூரியன் தான் நமக்கு வந்து நம்மளுடைய நோய் வியாதி இதெல்லாம் போக்கக்கூடிய ஒரு கடவுள். அதனால தான் காலையில் எந்திரிச்சு சூரியனை பார்த்து ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த விதமான பிணியும் உங்களை அணுகாது. இன்றைய நாள் வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு நெய்வேத்தியம் என்ன அப்படின்னா கட்டாயமாக செய்ய வேண்டியது சர்க்கரை பொங்கல். அடுத்து உளுந்த வடை செஞ்சிய முடிஞ்சதுன்னா செஞ்சு வைங்க. கோதுமை கலந்த உணவு கண்டிப்பாக ஏதாவது செஞ்சு அன்றைய தினம் இல்லாத ஏழை எளியவருக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லது. முதல்ல சாமிக்கு சர்க்கரை பொங்கலும் கோதுமை கலந்த உணவு எதையாவது ஒன்று நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதற்கப்புறம் உங்களால் முடிஞ்ச ஏழை எளியவருக்கு கொடுங்க. இந்த நாளில் காயத்ரி மந்திரம், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. காலையில் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க, சூர்யாஷ்டகம் சொல்லுங்க. இந்த ரத சப்தமி நேரம் எப்போ அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பத்தி நாலு வரை சஷ்டி, அதற்கு பிறகு ஆரம்பிக்குது சப்தமி திதி அப்படின்னு இருக்கும். ஆனால் நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலு காலையில் நாலு முப்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் அஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஒன்றுக்கு முடியுது. அதனால் இப்போ நம்ம ஸ்நான முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்ம அதிகாலையில் அஞ்சு முப்பத்தி மூணுலேருந்து ஏழு ஒம்பது வரையும் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஏழு எருக்க இலையை வச்சு குளிக்கணும். இந்த எருக்க இலையை எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் சில பேர் தவறுதலாக குளிக்கிறாங்க. அதில் நிறைய தவறுகளை பண்ணுறாங்க. சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு ஆண்கள் வந்து சூரியனுக்கு பிடித்த இந்த ஏழு எருக்க இலையை எடுத்து அதில் கொஞ்சோண்டு விபூதியை வச்சு நாலு பச்சரிசியை வச்சு கிழக்கு திசை நோக்கி நீராடணும். பெண்களாக இருந்தால் ஏழு எருக்க இலையை எடுத்து, அது கன்னி பெண்ணாகவும் இருக்கலாம், சுமங்கலி பெண்ணாகவும் இருக்கலாம். ஆனால் பெண்கள் வந்து அந்த எருக்க இலை மேலே மஞ்சத்தூளை தான் வைக்கணும். அட்சதையாக பச்சரிசி வச்சுக்கலாம், ஆனால் விபூதி வச்சு குளிக்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யமகண்டம் ஒம்பது டு பத்தரை, ராகு காலம் மூணு டு நாலரை. இந்த நாட்களில் இந்த நான் சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தை செய்ய வேணாம். மற்றபடி எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு சிகப்பு திரி வேணும். சிகப்பு திரி என்னால் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து குங்குமம் இருந்தது அப்படின்னா அதை தண்ணியில் கலந்து அந்த குங்குமத்தில் அந்த திரியை போட்டு அதை சிகப்பாக்கி காய வச்சு வச்சுக்குங்க. இது காய வைக்கலாம் எனக்கு நேரம் இல்லை, விட்டுட்டேன், இப்போ கடைசி நேரத்தில் தான் பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க வெறும் குங்குமத்தில் வந்து திரியை நல்லா போட்டு அப்படியே தேய்ச்சி அதை எடுத்து வச்சுக்குங்க. அடுத்து கோதுமையை கொஞ்சோண்டு எடுத்துக்குங்க. ஒரு கைன்னு நான் போட்டிருக்கேன், ஒரு கை கோதுமை வேண்டியதில்லை, ஒரு ஸ்பூன் அளவு கோதுமை இருந்தால் கூட போதும். அது ஒரு பரிகாரத்துக்காக நம்ம எடுக்க வேண்டிய ஒரு பொருள், அவ்வளவுதான். இப்போ துளி பச்சை கற்பூரம் எடுத்துக்குங்க. இப்போ ஒரே ஒரு எருக்க இலையை எடுத்துக்குங்க. இந்த தீபத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய இலை வெள்ளருக்கு இலையாக இருந்தது அப்படின்னா தான் அதற்கு அதீத சக்தி உடையது. வெள்ளருக்கு இலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த ஊதா நிறத்தில் பூக்கும்ல அந்த எருக்கஞ்செடியில் இருக்கக்கூடிய இலையை பயன்படுத்திக்கலாம். இந்த எருக்கம் இலை மேலே கொஞ்சம் கோதுமையை வைங்க. இந்த கோதுமையை வச்சுட்டு அதற்கு மேலே அந்த அகல் விளக்கை வைங்க. அந்த அகல் விளக்கில் அந்த சிகப்பு திரி போட்டு அந்த தீபத்தை ஏற்றுங்க. இதில் துளி பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் நல்லா இது பண்ணி விட்டு போடுங்க. எதற்காக சிகப்பு திரி போடுறோம் அப்படின்னா, சிகப்பு வர்ணம், ஆரஞ்சு வர்ணம் அப்படிங்கிறது சூரியனை குறிக்கக்கூடியது. ரதசப்தமி நாளில் தான் சூரியன் பிறந்ததாக கருதப்படுது. அந்த நாளில் சூரியனுக்கு விசேஷமான ஒளி பிறக்கிறதுனால தான் அன்றைய தினத்தில் ரதசப்தமி நாளில் சூரியனை நம்ம கும்பிடுறோம். சூரியனுக்கு உகந்த சக்தி மிக்க இந்த நாளில் சூரியனுக்காக இந்த விளக்கு போடுறோம். பீஷ்மருக்காக அந்த எருக்க இலையை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ நாராயணனோட அம்சமே யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுக்காக இந்த சிகப்பு திரி, பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய பச்சை கற்பூரத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ அந்த பச்சை கற்பூரத்தை அதில் போட்டிருக்கோம்.
நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த எருக்க இலையில நம்ம விளக்கு போடுறோம்ல, அதற்கு பயன்படுத்துகிற இலையை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் செஞ்சுட்டு அதற்கு பிறகு தான் அதில் கோதுமையை வைக்கணும். மஞ்சள் குங்குமம் மறக்காமல் அந்த இலையில வச்சுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் என்ன பண்ணணும், இந்த கோதுமையை எடுத்து தண்ணியில் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதற்கு பிறகு குருவிக்கோ புறாவுக்கோ அதை வந்து போட்டுடுங்க. இந்த இலையை வந்து அப்படியே கால்படாத இடத்துல போட்டுடுங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.